என்னது மாசம் வெறும் 5000 ரூபாய் முதலீடு பண்ணா நம்ம கோடீஸ்வரர் ஆயிடலாமா? என்னப்பா சொல்றீங்க? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? 5000 ரூபாய போட்டா எப்படிப்பா கோடீஸ்வரர் ஆக முடியும்? இதெல்லாம் வந்து கேட்கும்போது ஏதோ ஃப்ராடு வேலை மாதிரி தான் வந்து தெரியுது. இப்படிதான் நான் சொல்லும்போது நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. உண்மையிலே இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து நம்ம கம்மியான காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணி எப்படி நிறைய ரிட்டர்ன் வாங்குறது அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பத்தி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுலயும் வந்து பர்டிகுலரா SIP அப்படின்ற வார்த்தையை வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து டீட்டெயிலா வந்து அனலைஸ் பண்ண போறோம். இப்போ நிறைய பேர் வந்து எந்த விஷயத்துல முதலீடு பண்ணுவாங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுல வந்து நிறைய நாலேஜ் இருக்கிறவங்க வந்து பெரிய பெரிய கம்பெனிஸை பார்த்து எந்த கம்பெனி வந்து நல்ல ப்ராஃபிட்ல வந்து போகுதோ அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. ஸோ இது மூலமா அவங்களோட கம்பெனி வளர வளர வந்து அவங்களுக்கும் வந்து ப்ராஃபிட் வந்து வரும். ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து இருக்காது. ஆனா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்து படுவாங்க. இதுக்கு தான் நமக்கு வந்து mutual funds வந்து இருக்கு. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 40-50 கம்பெனி வந்து செலக்ட் பண்ணி நல்லா போற கம்பெனி, மாடரேட்டா இருக்க கம்பெனி எல்லாத்தையுமே வந்து செலக்ட் பண்ணி அதுல வந்து மொத்தமா வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுல இன்வெஸ்ட் பண்ற விஷயத்த வந்து நம்ம வந்து சிப்புல மாசம் மாசம் சில யூனிட்ஸை வந்து வாங்கிக்கலாம். சரிப்பா, இந்த மாசம் மாசம் சிப்புல வந்து இன்வெஸ்ட் பண்ணா அப்படி என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப இந்த சிப்புல வந்து நீங்க மாசம் மாசம் 5000 ரூபாய் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5000 ரூபாயை வந்து நீங்க 5 வருஷத்துக்கு போட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மொத்தம் 3 லட்சம் வந்து கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வரைக்கும் வந்து கிடைக்குங்க. இதே 5000 ரூபாய நீங்க 10 வருஷம் வரைக்கும் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வெறும் 6 லட்சம் தான் வந்து கட்டியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கும்னா 13,15,000 ரூபாய் வந்து கிடைக்குங்க. இதே 5000 ரூபாய நீங்க 15 வருஷத்துக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கட்டின பணம் மொத்தம் 9 லட்சம் தான் வந்து கட்டியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு எவ்வளவு வந்து கிடைக்கும்னா 42,14,000 ரூபாய் கிடைக்குங்க. இதே 5000 ரூபாய வந்து நீங்க 20 வருஷத்துக்கு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து வெறும் 12 லட்சம் தான் வந்து கட்டியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறது வந்து கிட்டத்தட்ட 66,35,000 ரூபாய் வந்து கிடைக்கும். ஆனா இதே 5000 ரூபாய நீங்க 25 வருஷம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கட்டுற பணம் வந்து வெறும் 15 லட்சம் தான் வந்து இருக்கும். ஆனா உங்களுக்கு ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,37,00,000 வந்து கிடைக்கும். பாருங்க, நம்ம மாசம் மாசம் 5000 ரூபாய் போட்டு வந்தாலே ரொம்ப வேகமா ஈஸியா வந்து கோடீஸ்வரர் ஆயிடலாம். நம்ம எவ்வளவு பணம் கட்டுறோம், நமக்கு எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால இந்த சிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவு லாங்கா நம்ம வந்து பணத்தை கட்டிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதிகமா ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். இதை வந்து கேட்டவுடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா நானே இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன், என்னோட மாச சம்பளமே வெறும் 20,000 தான், இந்த 20,000த்துல 5000 ரூபாய் கொண்டு போய் இதுல முதலீடு பண்ணிட்டேன்னா மத்த செலவுக்கு நான் எங்க போறது, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது, என்னால முதலீடெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் ஒதுங்கிறாதீங்க.
நீங்க வந்து இந்த சிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்பதான் வேலையில ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா வெறும் 1000 ரூபாயில இருந்து கூட நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க 1000 ரூபாயில ஆரம்பிச்சு எப்பப்போ உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்குதோ அப்பப்போ ஒரு 500 ரூபா சேர்த்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க 25 வருஷம் இதே மாதிரி பணத்தை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து 25 வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் வந்து கிடைச்சிரும். அப்ப நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை போட்டு வந்தா கூட நீங்களும் ஈஸியா வந்து கோடீஸ்வரர் ஆயிடலாம். இதுதாங்க முக்கியம். இப்ப நம்ம எவ்வளவு பணம் போடுறோம் அப்படின்றது வந்து சிப்பில முக்கியம் இல்ல, நம்ம எவ்வளவு வருஷத்துக்கு அதை லாங்கா வந்து போடுறோம் அப்படின்றதுதான் இந்த சிப்ல ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்திருக்கு. அதனால இந்த விஷயத்த கேட்டோன்னே ஒரு சில பேர் நினைக்கலாம், சரிப்பா சிப்பில் இவ்வளோ போட்டா இவ்வளோ கிடைக்கும், இவ்வளோ போட்டா இவ்வளோ கிடைக்கும்லாம் சொல்லிட்டீங்க, இதை நாங்கள் எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்றது, எங்க போய் இதுக்கான டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்கறது அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுக்காண்டி தான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து நாங்கள் வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுல வந்து இதை பத்தி உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அதில் கேட்டுக்கலாம். நாங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்பை வந்து பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.